அரங்ககுடி முகைத்தின் ஆண்டவர் பள்ளிவாசலில் புதிய நிர்வாகக்குழு வாக்குப்பதிவு முறை மூலம் தேர்வு செய்வதற்கான தேர்தல் நேற்று நடைபெற்றது மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் அரங்கக்குடி முகைதீன் ஆண்டவர் பள்ளிவாசலில் புதிய நிர்வாக குழு தேர்தல் வாக்குப்பதிவு முறை மூலம் நேற்று நடைபெற்றது அர்ஷத் தலைமையில் பதிமூன்று நபர்களும் செய்தது தலைமையில் எட்டு நபர்களும் போட்டியிட்டனர் வாஃபு வாரிய தேர்தல் அதிகாரி அப்துல்லா முன்னிலையில் வாக்குப்பதிவு காலை ஒன்பது மணிக்கு தொடங்கி மாலை நான்கு மணி வரை நடைபெற்றது மொத்த வாக்குகள் நானூற்றி தொன்னூற்றி எட்டில் பதிவான வாக்குகள் இருநூற்றி எண்பத்தி ஒரு செல்லாததை பத்து இத்தேர்தலில் இருநூற்றி நாற்பத்தி இரண்டு வாக்குகள் பெற்று அர்ஷத் மூத்தவள்ளி பதவியை பெற்றார் இதனை அடுத்து ஊர் நிர்வாகிகள் அவருக்கு வாழ்த்துக்கள் கூறி பட்டாசுகள் வெடித்து கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர் சேர்ந்த அரங்கமுடி கிராமத்தில் இன்றைய பஞ்சாயத்து பஞ்சாயத்து நிர்வாக தேர்தல் நடைபெற்றது முன்னாள் முத்தவல்லி சம்சதியன் அவர்களின் வழிவாட்டு வழிகாட்டுதலில் நம்ம நமது அவர்களின் தலைமையில் இந்த அணியில் போட்டியிட்ட அனைவரும் வெற்றி பெற்றார்கள் பதிமூன்று பேர்களும் வெற்றி பெற்றார்கள் அமோக வெற்றி பெற்றார்கள் அதனால் இந்த ஊர் ஜனங்களுக்கும் பொதுமக்களுக்கும் வாக்களித்த அனைவருக்கும் எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்